வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பணக்காந்தமாக மாறுவது எப்படி? ஃபஸ்ட்டு சொன்ன என்னென்ன எதிர்மறை எண்ணங்கள் பணத்தை பற்றி இருக்கோ அதை தூக்கி தூர வீசிடுங்கன்னு சொன்னேன். ரெண்டாவது, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய மைண்ட் செட், அந்த மணி மேக்னெட் மைண்ட் செட்டை எப்படி கொண்டு வரணும்? சுய கட்டளைகள் மூலம் கொண்டு வரலாம். அந்த சுய கட்டளைகள் எப்போ சொல்லலாம்? அதிகாலை நேரத்தில் நம்ம தங்க நேரம்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். தங்க நேரம் தெரியாதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி கற்றுக்குங்க. அந்த நேரங்களில் சொல்லப்படும் போது அந்த சுய கட்டளைகள் மிகுந்த வலிமை பெறுது. பொதுவாக ஈர்ப்பு விதிக்கு ஒரு ரகசியம் இருக்கு. எண்ணங்கள் பொருட்களாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க இல்லை? அப்ப நாம் இருக்கிற இந்த நிலைமை காரணம் நம்மளுடைய எண்ணங்கள். மெயினா பணத்தை பற்றி நமக்கு இருக்கிற எண்ணங்கள், அந்த எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ், அதை நம்ம பில்ட் பண்ணணும். சரியா? எண்ணங்களை உருவாக்கணும். எதை நோக்கி? ஒரு பாசிட்டிவான பணத்தை நோக்கி. பணம் கண்டிப்பாக வரும், எனக்கு பணம் வருது, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன் ஆவேண்டா அப்படின்ற மைண்ட் செட்டோட யோசிக்கணும். சரியா? எப்பயுமே நம்ம சுபிட்சமான எண்ணங்களை திரும்ப திரும்ப யோசிக்கும் போது இந்த உலகத்துல பணம் கொட்டி கிடக்கு. எத்தனை பணக்காரங்கள் இருக்காங்க. நான் பேசுற இந்த நேரத்துல ஒவ்வொரு செகண்டும் எத்தனை கோடீஸ்வரர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. நம்மளால ஏன் முடியாது? நம்மளோட எண்ணங்களை மாற்றணும், அவ்வளவுதான். இந்த மணி மேக்னட்டிசம் அப்படின்றது நம்மளோட எண்ணங்களோட எதிரொலிப்பு, அவ்வளவுதான். எண்ணத்தை சரி பண்ணும். எண்ணம் ஃபுல்லா பணம் தான் இருக்கணும், ஃபோக்கஸ்டா இருக்கணும். பணத்தை மட்டும்தான் குறிக்கோளா வச்சிருக்கணும். எப்பப்பெல்லாம் நம்ம இந்த சுபிட்சத்தை பத்தி யோசிக்கிறோமோ, பணத்தை பத்தி யோசிக்கிறோமோ, செல்வ செழிப்பை பத்தி யோசிக்கிறோமோ, நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஒரு பணகாந்தமா மாற ஆரம்பிக்கிறோம். நம்மளோட எண்ணங்கள் மாறுது. எந்த அளவுக்கு நீங்க கவனிச்சு உள்வாங்கி அதை ரசிச்சு அனுபவிச்சு அந்த பண எண்ணங்களை உள்ளுக்குள்ள விடுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் பணகாந்தமா மாறுறீங்க. சரியா? இப்ப நமக்குள்ள ரெண்டு எண்ணங்கள் இருக்கு. ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ், எதிர்மறை நேர்மறை. இப்ப அதிகமான எண்ணங்கள் எதுவா இருக்கு? எப்பயுமே நம்மளால 100% பாசிட்டிவா இருக்க முடியுதா? இல்ல. ஏன்? அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. வளர்க்கப்பட்ட விதம், நம்மளுடைய அனுபவம், சுத்தி இருக்க மனிதர்கள், புறச்சூழல்கள் எல்லாமே. இந்த நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும் போது பணம் அதிகம் வர்றதில்லை. இதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. எஃபோர்ட் போடுறேன் பணம் வரலன்னு நினைக்கிற பல பேர்கிட்ட நான் சொல்றது, நம்மளுடைய எண்ணங்களை மாற்றணும். இந்த பாசிட்டிவ் ஆறாவை உள்ள கொண்டு வரணும். நம்ம எந்த அளவுக்கு பேட் எமோஷன்ஸ் இருக்கோ பணத்தை பற்றி, அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பண பற்றாக்குறையை தான் ஏற்படுத்தும். என் குரு கேட்பாங்க, உங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கு பணத்தை பற்றி? எனக்கு கம்ப்ளீட் நெகட்டிவ், நான் அப்சல்யூட் நெகட்டிவ், அதாவது 100% நெகட்டிவ். நான் ஒரு பர்சன்டேஜ் கூட பாசிட்டிவ் கிடையாது. ஏன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, எனக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் வந்து பணத்தை பற்றி பயம் வந்துருச்சு எனக்கு.
மனிதர்களை பற்றி பயம் வந்துருச்சு. பணத்தால் மனிதர்கள் மேலே ஒரு பயம் வந்துருச்சு. ஃபோன் வந்துச்சுன்னா அந்த ஃபோன் கால் எடுக்க முடியாது. நானாக சிம்மை தூக்கி போட்டு ஃபோனை சும்மா வச்சுருந்தேன், வேறு சிம் மாற்றிட்டேன் நான். யோசிச்சு பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். இதை கேட்குற 10 கோடி தமிழர்களை யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் வந்தால் எடுக்க முடியல, பயம் வருது, அலர்ஜி ஆகுது, நைட்டு தூக்கம் வரல, சிம்மை மாற்றிட்டேன், மாற்றிக்கிட்டே இருக்கேன் நம்பரை, இதே மாதிரி தான் நானும் இருந்தேன். இது ஒரு பேட் எமோஷனை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்டு மணியை பற்றி, எனக்கு வாழ்க்கையை பற்றியே ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இல்லை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருந்தது எனக்கு. பணம் இல்லைன்னும் போது, பணம் இருக்கும்போது நமக்கு நம்மளை பற்றி தெரியறதில்ல. பணம் இருக்கும்போது விளையாடுறது, பறக்க விடுறது பணத்தை. பணம் இல்லைன்னு வச்சிங்களேன், யாரை பார்த்தும் பயந்து ஓடுறது, எல்லாத்த பார்த்தும் பயந்து ஓடுறது. எப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் இல்லையோ, ஒரு சாதாரணமான ஆள் பெருசாக தெரியும். பணம் தான் ஒரு சாதாரண ஆளை பெருசாக ஆக்குது. அதனால சொல்கிறேன், நீங்கள் பெருசாகிடுங்க, பணத்தால் பெருசாகுங்க. நெகட்டிவ் தாட்ஸை மாற்றுங்க, பாசிட்டிவ் தாட்ஸை கொண்டு வாங்க. இந்த நெகட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டை எப்படி மாற்றுறது, அதற்கு தான் சொல்கிறாங்க என் குரு சொன்னாங்க. முதல் முதல்ல சுய கட்டளைன்ற வார்த்தையை அவங்கள்ட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்படிலாம் இருக்கா, அப்படி ஒரு உலகம் இருக்கா? அப்போ சைக்காலஜிக்கலாக நம்மளை நாமே மாற்றிட முடியுமா? கண்டிப்பாக சுய கட்டளைகளை மாற்ற முடியும். இப்போ குழந்தைகள் சரியாக படிக்கலையா, நீங்கள் சுய கட்டளையால் அவங்கள சாம்பியனாக மாற்ற முடியும். சில பேருக்கு சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. அது என்ன காரணம் வேணா இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எந்த மாதிரி சேலஞ்சஸ் உங்களுக்கு இருந்தாலும் சுய கட்டளைகள் மூலம் அதை மாற்ற முடியும். சரியா? அதை நம்பி நீங்கள் செய்யணும். அது ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் மாற்றப்பட்டேன். இல்லைன்னா அவ்வளோதான். அந்த தொடர்ந்து ஒரு 3 நாட்களில் ஒரு 50க்கு மேற்பட்ட சுய கட்டளைகளை கொடுத்தாங்க. எனக்கு இதெல்லாம் புதுசாக இருந்தது. மணி மேக்னெட்டா அப்படின்னா என்னடா மணி மேக்னெட்டு? நம்ம தான் கடன் மேக்னெட்டாக இருக்கமே. மணி மேக்னெட் தான், நான் மாற்றி சொல்கிறேன். ஊரில் இருக்கிறவனெல்லாம் பார்த்து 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 கடனாக வாங்கினா கடன் மேக்னெட்டு நான். இப்போ எப்படி நான் பண மேக்னெட்டாக மாறுறது? அப்போ அவங்க சொல்லி தந்த விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப I am money magnet, I am money magnet, money மேக்னெட்டா? சரி சொல்கிறாங்க, காசு கட்டிக்கு வந்துட்டோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ செய்வோம், நமக்கு இதுதான் கடைசி சான்ஸ் இல்லையா? வாழ்வா சாவா, 100% வாழ்வா சாவா. நீ அம்மா நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன், நீ மாடியிலேருந்து குதினா குதிக்கிறேன், என்னை காப்பாற்றிடு, அந்த மாதிரி நிலவையில இருந்தேன். அதான் சொல்கிறேனே, நீங்கள் சும்மா ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கும் பசியோட ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சாதா பிரியாணி கூட டேஸ்ட்டாக தெரியும். அந்த மாதிரி நான் அந்த சுயக்கட்டளை கற்றுக்கிட்டேன். நீங்கள் எப்படி கற்றுக்க போறீங்க அதுதான் உங்களுடைய சேலஞ்சஸ்க்கு, உங்களோட பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயக்கட்டளை அட்டகாசமாக காலைல 4 to 4:20 சொல்லுவீங்க. இல்லை எல்லாரையும் மாதிரியும் என்னால் காலைல எந்திரிக்க முடியல, நான் சொல்ல என்னால் இதை செய்ய முடியல, செய்ய முடியல, செய்ய முடியலப்பா, என்னால் முடியல, எத்தனை மெசேஜ் செய்ய முடியலன்றதுக்கு ஒரு மெசேஜா கேட்குறேன், ஒன்றும் புரியல எனக்கு. ரைட்? இந்த மணி அஃபர்மேஷனை ஒருத்தங்க ரெகுலராக தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதற்கு தான் சொல்கிறேன், 3 புத்தகங்கள், என்னுடைய முதல் 3 புத்தகங்களும் மணி மந்திரா தான். பணத்தை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். சரி, அதுதான் தேவை இப்போதைக்கு. சரியா? ஹெல்த்தை பற்றி பேசுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஒரு கடங்காரன், நான் ஒரு பணக்காரன், கடங்காரனா மாறினேன், கடங்காரன் பணக்காரனா மாறினேன். நான் எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அதற்கு மிக முக்கியமான காரணம் பணக்கட்டளைகள். இதை வந்து தொடர்ந்து நான் ஒரு 3 புத்தகமாக கொடுத்துருக்கேன். யாருக்கு தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிங்க. இந்த லாஜிக் என்னன்னா, மணி மந்த்ரா புத்தகத்தில் இருக்க விஷயத்தையே நான் ட்ரைனிங்காக கொடுத்துட்ருக்கேன். அந்த கம்ப்ளீட் ஃப்ரீ ட்ரைனிங். அதில் என்னோட சேர்ந்து எத்தனை பேர் வந்து அதிகாலை 4 மணிக்கு இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுறாங்க தெரியுமா? லைஃப் எத்தனை பேருக்கு மாறிட்டு இருக்கு தெரியுமா? நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எவ்வளோ டெஸ்டிமோனி தெரியுமா? அதான் சொல்கிறேன், நீங்கள் மாறினீங்கன்னா உங்களை சுற்றி இருக்க சமுதாயம் மாறும். நீங்கள் மாறினீங்கன்னா காலைல 4 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு இந்த சுயக்கட்டளையை சொன்னீங்கன்னா, எழுதுனீங்கன்னா உங்கள் குழந்தை எந்திரிக்கும், உங்கள் மனைவியோ கணவனோ எல்லாம் எந்திரிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேமிலி வேற மாறும். எந்த குடும்பம் அதிகாலை எந்திரிச்சு உட்காருதோ அந்த குடும்பத்தில் சுபிச்சம் நிலவும், அவ்வளோதான், வேற ஒரு டாட்டும் கிடையாது. எப்போ ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்கோ இந்த நேரத்தில் ஒரு குடும்பம் இங்கே தூங்குச்சுன்னா பணமே வராது. நான் சொல்கிறேன், நான் அப்படிதான் இருந்தேன். தப்பான நேரத்தில் தூங்கி தப்பான நேரத்தில் எழுந்து எல்லாத்தையுமே தப்பாக பண்ணியிருக்கேன். பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை பற்றி நான் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் டூலாக நினச்சேன். நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, பணத்தை ஏன் லக்ஷ்மின்னு சொல்கிறாங்க, அது சாமி மாதிரி. ஆனால் நான் யூஸ் பண்ணது எப்படி, ஜஸ்ட் லைக் that ஒரு என்டர்டைன்மெண்ட் டூல் மாதிரி பண்ணேன். அதனால தான் பணத்தை அள்ளி இறைச்சேன். பணம் பார்த்துச்சு, ரொம்ப ஆடுற மகனே நீ காண போ ஒரு நாளை அப்படின்னு நினச்சி காண போக வச்சிருச்சு. ஒரு 18 மாதம் என்னை காலி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் பணம் என்பது என்ன. அந்த ஒரு பணம் தான் மனிதர்களை முடிவு பண்ணுது. அது அந்த நிஜ முகத்தை காட்டும் போது அதை பார்க்குற அந்த அந்த குரூரத்தை பார்க்குற மனநிலை நம்மள்ட்ட இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்துட்டணும், ரொம்ப பெரிய கஷ்டம் அது. பணத்தாலேயோ அன்பாலேயோ ஒருத்தன் நிராகரிக்கப்படுறானா அதோட பெரிய கஷ்டம் எதுவும் கிடையாது. நான் அப்படியே நடு ரோட்ல நின்று நான் ரெஃப்யூஜி மாதிரி நின்னேன். எனக்குன்னு யாருமே இல்லை, பணம் தான் இல்லை, அந்த பணத்தால் மனிதர்களும் இல்லை. என்னை பார்த்து எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நான் திரும்ப சொல்கிறேன், அந்த எமோஷனை, ஃபீலிங்ஸை, பணத்தை பற்றிய விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுங்க, நெகட்டிவாக தூக்கி எறிங்க. Daily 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 money affirmation, பண சுய கட்டளைகளை சொல்லுங்க. இதை நான் ஃப்ரீயாக யூடியூப்லேயே கொடுத்துருக்கேன், நிறைய லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க, அது கூட நான் போட்டிருக்கேன். சரியா? இதை நீங்கள் கற்றுக்குங்க, உணர்ந்து செய்யுங்க. தங்க நேர டைரி இருக்குது, அதில் ரெகுலராக எழுதுங்க. பணக்கட்டளை தொடர்ந்து தொடர்ந்து எழுதும் போது மைண்ட் மாறும். நீங்கள் என்ன சூழலில் இருந்தாலும் சரி, பணம் உங்களுக்கு ஒரு சேலஞ்சஸாக யோசிங்க. இந்த பண சுய கட்டளை பயன்படுத்துங்க. 90 நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறும். பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.